ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திறமை மட்டும் இருந்தால் போதுமா? அன்புணர்ச்சியும் வேண்டும்.
இந்த அன்பு இல்லை என்றால் குடும்பத்தில் அமைதி இருக்காது. கணவன் மனைவி கோசம் நான் பார்ப்பேன், ஒரு எழுபது எழுபத்தஞ்சி எண்பது வயது உள்ள கிழவனும் கிழவியும் அவங்க பேசிட்டு போவாங்க. பேசிட்டு அவங்க குடும்ப விஷயம் ஏதோ பேசுகிறாங்க. எண்பது எண்பத்தஞ்சு வயசு நிரம்பிய ஒரு கிழவனும் கிழவியும் போய் ரோட்டில் வந்து தம்பதிகள் போகிறாங்க. இளம் வயது மனிதன், அங்கே அன்பு உணர்ச்சி வெளிப்படும். இத்தனை வயசு கிட்டத்தட்ட திருமணம் ஆகி ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் ஆச்சு. அறுபது வயசு வரலும் அவர் அன்போடு இருந்திருக்கிறார்கள். அன்பு உணர்ச்சி அந்த அந்த அன்பு இல்லை என்றால் அவர்களால் அப்படி வாழ முடியுமா? ஆக குடும்பம் நல்லபடி நடக்க வேண்டும் என்றால் அதுக்கு அன்பு வேண்டும். இல்லைன்னா அந்த குடும்பம் தாய்க்கும் பிள்ளைக்கும் தாய் தாய் தந்தைக்கும் பிள்ளைக்கும் அன்பு இருக்க வேண்டும். இல்லைன்னா தாய்க்கும் தாய் தாய் தந்தைக்கும் மகனுக்கும் தொடர்புலாம் போகும். ஆக அன்பு உணர்ச்சி எல்லா இடத்துலையும் இருந்தது, இதுக்கு முன்னே இருந்தது, இருக்கும், எதுவுமே இருக்க தான் செய்யும். இப்போ இந்த ஸ்தாபனம் இருக்குது, கிட்டத்தட்ட நூறு பேர் நூறு தொண்டர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் ஒன்றோடு எல்லாம் ஒரு எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இதுக்கு என்ன, அன்பிற்குள் ஒருவர் ஒரு அன்பு செலுத்துகிறார்கள். அன்பு செலுத்துவதனால தான் நீங்கள் எல்லாம் இருக்க முடியும். இல்லை சொன்னால் வம்பு பிரச்சனை வரும் அல்லவா? சரி, ஒரு ஒரு குடும்ப நிர்வாகம் நடத்துகிறான், ஒரு தொழிற்சாலை தொழிற்சாலை நடத்தும் போது அவனுக்கு அன்பு இருக்கணும். பத்து பேர், ஐம்பது பேர், இருபது பேர், முப்பது பேர், நூறு பேர் வச்சு தொழில் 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 நடத்தினால் திறமை இருந்தால் மட்டும் போதுமா? அன்பு உணர்ச்சி வேணும். தொழிலாளியை பற்றி புரிந்து கொள்கின்ற அறிவு இருக்க வேண்டும். இப்படி சொன்னால் அவன் வந்து அந்த தொழிற்சாலை நடத்த முடியாது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.